SimpliCity நேயர்களுக்கு வணக்கம். விநாயகர் சதுர்த்தி நெருங்கி வரும் சூழலில் கோவையில் விநாயகர் சிலைகள் தயாரிப்பு மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இந்த சிலைகளானது 5 இன்ச் முதல் 10 அடி வரை உயரமுள்ள சிலைகளாக தயாரிக்கப்பட்டு வர்ணப்பூச்சு நடைபெற்று வருகிறது. சுற்றுச்சூழலை பாதிக்காத வண்ணம் களிமண் மற்றும் காகித கூழ் உள்ளிட்ட இடுபொருள்கள் மூலம் தயாரிக்கப்பட்டு தற்போது விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த ஆண்டு பல்வேறு சிலைகள், அதாவது மச்ச விநாயகர், சிம்ம விநாயகர், கங்காருவுடன் கூடிய விநாயகர், முருகருடன் கூடிய விநாயகர் என பல்வேறு விதமான விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையினரின் அறிவுறுத்தலின் பேரில் 10 அடி வரை மட்டுமே சிலைகளானது தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. விநாயகர் சதுர்த்திக்கு இன்னும் ஒரு வார காலமே இருக்கின்ற சூழலில் பொதுமக்கள் மிகவும் உற்சாகத்துடன் விநாயகர் சிலைகளை வாங்கி செல்கின்றனர்.
விநாயகர் சதுர்த்தி விழா நெருங்கி வரும் நிலையில் கோவையில் விநாயகர் சிலைகள் தயாரிப்பு மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இன்னும் ஒரு வாரத்தில் விழா கொண்டாடப்பட உள்ள நிலையில் சிலை தயாரிப்பாளர்கள் வேகமாக பணியாற்றி வருகின்றனர். மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறையின் அறிவுறுத்தலின்படி சிலைகளின் உயரம் 10 அடிக்கு மேல் இருக்கக்கூடாது என்பதால் 5 இன்ச் முதல் 10 அடி உயரம் வரையிலான விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. இந்த சிலைகள் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையில் களிமண் மற்றும் காகித கூழ் உள்ளிட்ட பொருட்களால் தயாரிக்கப்பட்டுள்ளன. இந்த ஆண்டு பல்வேறு வடிவங்களில் விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்பட்டுள்ளன. மச்ச விநாயகர், சிம்ம விநாயகர், பஞ்சமுக ஆஞ்சநேயருடன் கூடிய விநாயகர், பைக் விநாயகர், கங்காருவுடன் கூடிய விநாயகர் என பல்வேறு வகையான சிலைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. தயாரிக்கப்பட்ட சிலைகளுக்கு டிஸ்டெம்பர் பெயிண்ட் கொண்டு வர்ணப்பூச்சு செய்யப்பட்டுள்ளது. பொதுமக்கள், அரசியல் கட்சியினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் மிகவும் ஆர்வத்துடன் விநாயகர் சிலைகளை வாங்கிச் செல்கின்றனர்.
என் பேர் சரவணகுமார். நான் ராஜவள்ளி சண்முகம் ஆர்ட்ஸுங்கிற பேரில் விநாயகர் சிலையில் செஞ்சுட்ருக்கோம். கோயம்புத்தூரில் செல்வபுரம் உக்கடம் டு கோவைப்புதூர் பைபாஸில் விநாயகர் சிலை செஞ்சுட்ருக்கோம். 5 இன்ச்சிலேருந்து 2 அடி வரைக்கும் களிமண்லையும், 2 அடியிலேருந்து 10 அடி வரைக்கும் காகிதக்குள்ளே செய்கிறோம். காகிதக்குழுங்கிறது வந்து ஓடக்கல் மாவு, கிழங்கு மாவு பசை, காகிதத்தூளை வச்சு பண்ணுறாங்க. அது சுற்றுப்புற சூழலை மாசுபடுத்தாத மாதிரி இயற்கையில் எளிதில் தண்ணியில் கரைஞ்சிரும். மீன்களுக்கு அது உணவாயிரும். அதில் அடிக்கிற வண்ணங்கள் வந்து டிஸ்டம்பர் கலர் தான் இது பண்ணுறோம். அதனால் சுற்றுப்புற சூழலை எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது. இந்த ஆண்டு வந்து இந்த 3 அடிக்கு மேலே வந்து 250 சிலைகள் தயார் பண்ணி ரெடியாக இருக்குதுங்க. மக்கள் ஆர்வமாக வர்றாங்க. ஆனால் அந்த அரசாங்க கட்டுப்பாடு பெருசு செய்யக்கூடாதுங்கிறனால அதனால் எனக்கு வர்ற ஆர்டர் வந்து கொஞ்சம் வெளியில் போயிருக்குதுங்க. 10 அடிக்கு மேலே செய்யக்கூடாது அப்படின்னு அரசாங்க கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. அதனால் வந்து நமக்கு வர வேண்டிய ஆர்டர்லாம் பார்த்தீங்கன்னா சேலம், பவானி, tiruppur இது மாதிரி இடத்துக்கு ஆர்டர் போயிருக்குது. வருஷம் வருஷம் வந்து நல்லாவே சிறப்பாக இருக்கும். அந்த பெரிய விநாயகர் செய்யக்கூடாதுங்கிற கட்டுப்பாடை வந்து நான் அரசாங்க கட்டுப்பாடை மதித்து அதை செய்யாமல் இருக்கிறேங்க. அது நம்ம வேணுங்கிறவங்க வாடிக்கையாளர் வந்து பெருசு தான் வேணும்ன்ட்டு வெளியில் போய் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து கொஞ்சம் வந்து என்னோட அந்த பெரிய விநாயகரோட ஆர்டர்லாம் வெளியில் போயிடுச்சு. வெளியில் கேரளாவுக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதுமாதிரி இப்போ வந்து போலீஸ் இதில் கட்டுப்பாடில் வந்து கேட்டுட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மங்கள விநாயகர், தாமரை விநாயகர், எலி விநாயகர், சிங்க விநாயகர், அண்ணா விநாயகர், மயில் விநாயகர், அப்புறம் வந்து பைக்கில் விநாயகர், மச்ச விநாயகர், பஞ்சமுக ஹனுமான் விநாயகர், சிவன் விநாயகர், இப்போ பல வகையில் நம்ம செஞ்சுருக்கோங்க. போன வருஷத்தை விட வந்து ஆர்டர் வந்திருக்குதுங்க. அந்த பெரிய விநாயகர் செய்யாதனால அந்த கொஞ்சம் ஆர்டர் கொஞ்சம் குறைஞ்சிருக்குதுங்க. அது நம்ம கேட்டுட்ருக்கோம், நம்ம அவங்களே செய்ய விட மாட்டோம், டெலிவரி கொடுக்க விட மாட்டோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க போலீஸ் தரப்பில் இருந்துங்க. வெளியில் எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்காங்க, எல்லா இடத்துலையும் பெரிய சிலை பண்ணியிருக்காங்க. அது கேட்டிருக்காங்க, அவங்க வந்து அவங்கள வெளியில் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க பெரிய சிலையெல்லாம் வெளியில் வராது அப்படின்னு அரசாங்க தரப்பு சொல்கிறாங்க. இப்போ வந்து நம்ம இப்போ சின்ன விநாயகர் தான், அதெல்லாம் புக்கிங் ஆனது வந்து நான் 3ஆம் தேதிக்கு மேலே தான் பெரிய விநாயகர்லாம் சிலை டெலிவரி போங்க. இந்த சின்ன விநாயகர் விற்பனைக்கு இப்போ வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க.
என் பேர் ஈஸ்வரனுங்க. நான் பல பிஸ்னஸ் பண்ணுறேன். இப்போ வந்து விநாயகர் சதுர்த்திக்கு இந்த விநாயகரெல்லாம் எடுத்து காந்திபுரம் உமன்ஸ் பாலிடெக்னிக்கில் என்னோடய பிஸ்னஸ்ஸு தொடங்க போகிறேனுங்க. வருஷம் வருஷம் இதை நல்ல முறையாக பண்ணிகிட்ருக்கிறேன். டிசைனு இருக்குதுங்க. அதாவது 200 ரூபாயிலேருந்து 10,000, 20,000, 30,000 இந்த மாதிரி எல்லா டிசைனும் பெரிய பெரிய விநாயகர்கள் எல்லாம் வந்து கோயில் வச்சு இது பண்ணுறாங்க இல்லைங்க, அது வரைக்கும் இங்கே இருக்குதுங்க. எனக்கு தேவையானதை எடுத்து நான் சேல்ஸ் பண்ணி நான் இப்போ ஒரு 10,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேனுங்க. அப்புறம் என் தங்கச்சியும் கூட வந்தது, அது எடுத்துருக்குது. இப்போ வண்டியில் ஏற்றிட்டு இருக்கிறோம். மக்கள் எல்லாம் வந்துமே விநாயகரெல்லாம் நல்லா வாங்கிட்டு இருக்கிறாங்க. அது வந்து விநாயகர் ஒவ்வொரு ஏரியாவிலையும் நல்லா போவாங்க. கொண்டு போய் இதை வந்து சாமி கும்பிட்டு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கரைச்சிருவாங்க. வீட்லேயும் கரைக்கிறவையும் கரைப்பாங்க, குளத்துல கொண்டு போய் கரைக்கிறவையும் கரைப்பாங்க. விநாயகர் தான் அதிகமாக போவாங்க. களிமண்ணில் செஞ்ச விநாயகர் தான் வந்து ஜனங்க அதிகமாக விரும்பி வாங்குவாங்க. ஏன்னா இதுதான் சாமி கும்பிட்டதையும் குழந்தைகளே வந்து அதிகமாக விரும்பி இதைத்தானே கரைப்பாங்க. இது விநாயகர் கரைக்கிறதுக்கு வந்து குழந்தைங்க விரும்பி அதிகமாக கரைக்கிறது இந்த மண் விநாயகர் தான். நான் 10-20 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.